சண்டை சச்சரவு என்று சொல்லக்கூடிய வெளி ஆட்கள் மூலியமாக சண்டை சச்சரவுகளும் வரும். லைட்டாக என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. பார்த்தா திடீர்னு பார்த்தா சண்டை போடுவாங்க. ஏன் சண்டை போடுறாங்க, எதுக்காக சண்டை போடுறாங்கன்னு தெரியும், நம்மகிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இல்லை அந்த பஞ்சாயத்தை தீர்க்கறதுக்கு நம்ம போவோம். நம்மளை ஒரு பஞ்சாயத்துக்கு ஆளாக கூட்டும் போய் நம்மளை கொஞ்சம் டென்ஷன் பண்ணி பிபி ஏற்றி நம்ம உடம்பையும் கெடுத்துருவாங்க. இதை வந்து நீங்கள் கேளுங்க, பஞ்சாயத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இருக்கிற பிபி ஏற்றுற அளவுக்கு நம்மளுக்கு ப்ரெஷர் பண்ணிடுவாங்க. பிரச்சனை சார்ந்த விஷயங்களும் தேடி வரும், லாபமும் அதிகரிக்கும், உறவினருடைய வருகையும் அதிகரிக்கும், அதனால் செலவினமும் அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான், நம்மளுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். ரெண்டு பேருமே ஈவன் டைப். அவரே அஞ்சாம் அதிபதியாக வர்றார். திடீர் காதல் என்று சொல்லக்கூடிய இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காதல் சமாச்சாரம்லாம் உருவாக்கக்கூடிய காலம். எங்கேருந்தோ தொத்திக்கின்னு வந்துடுவது, தொற்று நோய் போல் நம்மளுக்கு தொற்றுகின்ற அமைப்பாக மாறும். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். வீட்டு அமைப்பு, நான் வீடு கட்டிங்கிறேன் ஐயா, விட்டுட்டேன் என்னன்னு தெரியல, வீடு கட்டி நின்று பாதியில் நிற்குதுன்னா இனிமேல் தொடர்ந்து கிட்ட அந்த வேலையெல்லாம் திருப்பி தொடர ஆரம்பிச்சிடும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் ஒரு 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்காதாரம். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி, சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது, வருமானம் தருமா என ஏழாம் இடத்துல இது வரைக்கும் இருந்தார், ஆட்சி பெற்றே இருந்தார். கேந்திரத்தில் ஆட்சி பெற்றா நன்மையும் உண்டு, பல விதமான துன்பங்களும் உண்டு. கேந்திர கிரகம் ஆட்சி பெறக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா அவர் தான் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது நீங்கியிருக்கும். அவர் இப்போ 8ஆம் இடத்துக்கு செல்றார். குரு இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் சேர்ந்து வா, மிதுனத்தில் குரு பகவான் இருக்காருன்னா அவரோட சேர போறார். இப்போ அந்த மிதுன ராசியில இடம் பெயரக்கூடிய சுக்கிரனால் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும்? முதல்ல தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த வருமானம் இரட்டிப்பாக மாறத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். திடீர்னு பார்த்தா செல்வங்கள் வர்றதுக்கான காலம் தெரியும். திடீர்னு பார்த்தோன்னா உறவுகள் எங்கன்னா இருந்தாங்கன்னா தேடி வந்துடுவாங்க நம்மளை.
வருமானமும் திடீர் திடீர்னு வரும். உறவுகளும் தேடி வந்து நம்மளுக்கு செலவினத்தையும் பண்ணுகின்ற பாக்கியத்தையும் கொடுத்துருவாங்க. சண்டை சச்சரவு என்று சொல்லக்கூடிய வெளி ஆட்கள் மூலியமாக சண்டை சச்சரவுகளும் வரும். லைட்டாக என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு நம்மளுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. பார்த்தா திடீர்னு பார்த்தா சண்டை போடுவாங்க. ஏன் சண்டை போடுறாங்க, எதுக்காக சண்டை போடுறாங்கன்னு தெரியும், நம்மகிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இல்லை அந்த பஞ்சாயத்தை தீர்க்கறதுக்கு நம்ம போவோம். நம்மளை ஒரு பஞ்சாயத்துக்கு ஆளாக கூட்டும் போய் நம்மளை கொஞ்சம் டென்ஷன் பண்ணி பிபி ஏற்றி நம்ம உடம்பையும் கெடுத்துடுவாங்க. இதை வந்து நீங்கள் கேளுங்க, பஞ்சாயத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இருக்கிற பிபி ஏற்றுற அளவுக்கு நம்மளுக்கு ப்ரெஷர் பண்ணிடுவாங்க. பிரச்சனை சார்ந்த விஷயங்களும் தேடி வரும். லாபமும் அதிகரிக்கும், உறவினருடைய வருகையும் அதிகரிக்கும், அதனால் செலவினமும் அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான், நம்மளுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். ரெண்டு பேருமே ஈவன் டைப். அவரே அஞ்சாம் அதிபதியாக வர்றார். திடீர் காதல் என்று சொல்லக்கூடிய இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காதல் சமாச்சாரம்லாம் உருவாக்கக்கூடிய காலம். எங்கேருந்தோ தொத்தின்னு வந்துடுவது, தொற்று நோய் போல் நம்மளுக்கு தொற்றுகின்ற அமைப்பாக மாறும். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். வீட்டு அமைப்பு, நான் வீடு கட்டிங்கிறேன் ஐயா, விட்டுட்டேன் என்னன்னு தெரியல, வீடு கட்டி நின்று பாதியில் நிற்குதுன்னா இனிமேல் தொடர்ந்து கிட்ட அந்த வேலையெல்லாம் திருப்பி தொடர ஆரம்பிச்சிடும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். புதுசாக ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டுனா ஐயா கடையை நான் விரிவுபடுத்த போகிறேன்ற எண்ணமெல்லாம் இப்போ உருவாகும். இல்லை ஒரு கடை வச்சுட்டு இன்னொரு கடை ஓப்பன் பண்ண போகிற சுவாமி அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இப்பொழுது பெரிதாக மாறும். அதுக்கு எதுக்கான ஒரு செலவு பண்ணுவோம். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாகும். திடீர் பணவரவு, வேலைக்காக நான் வெளியூர் போகிறேன்னா வேலை கிடைக்குமா சுவாமின்னா கண்டிப்பாக உண்டு. வெளியூரில் வேலைன்னா கன்ஃபார்ம் பண்ணிங்க, நான் வேணானே சொல்ல. நான் வெளியூரில் போய் நான் வேலைக்கு தேட போகிறேன் ஐயா, எனக்கு வேலை கிடைக்குமானா கன்ஃபார்மாக கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. உறவினருடைய வருகை, உறவினரால் நம்மளுக்கு ஏற்படக்கின்ற பந்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள், திருப்பியும் புதிய உறவுகளை சேர்க்கறதுக்கான காலத்தை ஏற்படுத்துவாங்க. அவங்க மூலியமாக புது உறவுகளை வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், நம்ம இல்லறத்துலேயும் சரி, நம்ம குடும்பம் சார்ந்த உறவுகளையும் சரி, இந்த நிகழ்ச்சியெல்லாம் நாம் கலந்துக்கிற மாதிரி இப்போ எப்பவுமே பிஸியாகிற மாதிரியே ஒரே தோரணையாகவே இருக்கும். இந்த 27 நாட்களும் இந்த சுக்கிரன் குருவோட இணையக்கூடிய காலத்தில், ஏன்னா அவர் வீட்டில் இணைஞ்சால் கொஞ்சம் தொந்தரவு, அவர் பக்கத்து வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இணைவாதில் ஒரு தொந்தரவுலாம் கிடையாது. இருக்கிறத நம்மளுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன நடக்குதோ அதெல்லாம் மைனஸாக இருந்ததெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறாது. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நாம் செலவு பண்ணுவோம். ஒன்று லக்ஸரியாக இருப்போம், இல்லை வெளியூர் பயணங்களை எடுத்துக்குவோம். லக்ஸரியாக செலவு பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்குறது, வேலை அமைப்புகளை பெருசுப்படுத்துது, இந்த மாதிரி புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி புதுசாக இருக்க போகுது. வண்டி வாகனம் இல்லைன்னா வாங்கிடுவாங்க. வண்டி வாகனங்கள் இல்லை என்றால் முதல்ல வாங்குவாங்க. முதல்ல செய்யறதே அவங்க வேலையை வந்து வண்டி வாகனம் வாங்கணுன்ற எண்ணம் முதல்ல உருவாகும் சுவாமி.
நமக்காகவோ இல்லை நம் குழந்தைக்காகவோ வண்டி வாகனத்தை வாங்கியே தீரணும் அப்படின்ற மாதிரி லோனுக்காக அதுக்காக கேட்டிருந்தா கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான காலம் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சேர்ந்துடும். இனிமேல் சேராமல் இருந்ததெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் தடையாக இருந்துன்னா கடனாவது வாங்கியாவது வாங்கணுன்ற ஒரு முதல் எண்ணமே உருவாகி, தேவையில்லாத இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாமல் இருந்து வந்த பிரச்சனை, உடல் உபாதைகள்லாம் இந்த நேரத்தில் தீர்க்கக்கூடிய காலம். இந்த குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய காலம். ரெண்டு பேரும் இணைஞ்சால் பாதகம்தான். ஆனால் எட்டாம் இடத்துல இணையும் போது அந்த பாதகம் எல்லாம் உங்களுக்கு மைனஸாக ப்ளஸ்ஸாக மாறிடும். ரெண்டு பேர் வேற எங்கன்னா இணைஞ்சாங்கன்னா பாதகம் இல்லை. எட்டாம் இடத்தில் இணைவதால் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. வாழ்க்கை உங்களுக்கு வெற்றி பெறுகின்ற அமைப்பாக மாறும். ஆதாயம் இரவே என்ன சொல்லுவாங்களா, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யுன்யம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். திடீர் காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் காதல் திருமணங்களும் திடீர்னு வந்து இதில் சக்ஸஸ் ஆகிடும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. திடீர்னு திடீர்னு தான் நம்மளுக்கு நடக்கும். இனிமேல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புதுமை என்று சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாழ்வு, திடீர் என்று சொல்லக்கூடிய வருமானம், திடீர் என்று சொல்லக்கூடிய திருமணம் எல்லாமே விரைவாக நடைபெறக்கூடிய காலமாகவும் விரைவில் நடைபெறக்கூடிய காலமாகவும் மாற்றிடும். ஒரு மனிதன் நீண்ட நாளாக எதிர்பார்த்துருந்து நான் வேலைக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஐயா, வெளியூர் போனால் வேலை கிடச்சிடுவோம், கன்ஃபார்மாக கிடச்சிடும். அப்படியே பர்மிட்டே பண்ணிவிடுவாங்க. டெம்பரரியாக போட்டால் கூட பர்மிட் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய காலமாக மாற்றிவிடும். குரு எட்டில் இருக்கிறாரு, அதெல்லாம் ஒரு கால்குலேஷனே கிடையாது. அதெல்லாம் எதுவுமே நினைக்காது. அவரோட சேரக்கூடிய கிரகம் எந்த வீடு கொடுத்தனுடைய நிலைமை எல்லாமே நன்றாக இருப்பதால் பயப்படணும் அவசியமே இல்லை. நம்மளுக்கு சொல்யூஷன் என்பது உண்டு. அது தடுத்து நிறுத்தக்கூடிய சொல்யூஷன், அவ்வளோதான். சர்ஜரி பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நாளாக இருக்குது சாமி இந்த வயிற்று வலி பிரச்சனை, இப்போ சர்ஜரி பண்ணிடலான்ற எண்ணமெல்லாம் உருவாயிடுச்சுன்னா பண்ணிவிடுங்க. அதில் எந்த குறையும் கிடையாது. நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, கல்லுகள், அதாவது நீர் போகாமல் இருக்கும். சில பேருக்கு நீரே போகாது, என்னன்னே தெரியல, என்னென்ன தெரியல, மாத்திரை சாப்பிட்டுனே இருந்தால் தான் நீர் போகும். ஏன் இதெல்லாம் நடக்குது, எதனால் நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்பொழுது அந்த ட்ரபிள்லாம் மாறிடும். அந்த பிரச்சனை தெரிகின்ற விஷயங்கள்லாம் மாறி தூக்கி போட்டுருவாங்க. உள்ளம் அது தெளிவாகும். முதல்ல உள்ளம் தெளிவாகக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மிதுனத்தில் அமரும் போது குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். பாதிப்பு இருந்த விஷயங்கள் பாதிப்பாக இருக்குதுன்னா நிறைய பாதிப்பு, கணவன் மனைவி ஒரு பாதிப்பு, கொடுக்கல் வாங்கல்ல பாதிப்பு, கொடுத்துட்டா திருப்பி தரமாட்டேன்றாங்க, கடன் பிரச்சனை அதிகமாகுது. இதை மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம். இனி மாற்று ஏற்பாடு, புதிய உறவுகள் வந்து சேரும். யாருனே தெரியாது, அப்போ தான் புது உறவு வந்து சேர்ந்துருவான். குடும்பத்தில் சுமை என்று சொல்லக்கூடிய உங்களே சுமையாக நினச்சவங்களாம் இன்னைக்கு முன்ன தேடுவாங்க. எங்கே இருக்கார் ஐயா, எங்கே இருக்கார், எங்கே போயிருக்கார்.
அவங்கள சுமையாகவே நினச்சிட்டோம், இனிமேல் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி தேடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உறவு சார்ந்த விஷயமாகட்டும், உள்ளம் சார்ந்த விஷயமாகட்டும், இனிமேல் செம்பாதான் இருப்பீங்க. வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கும், அதில் தடையே கிடையாது. வருமானம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் தரக்கூடிய விஷயங்கள், குறைந்தபட்ச தகுதியில் இருக்கிறவங்க கூட வேலைக்கு ஜாயின் பண்ணுவாங்க. அதிகப்படியான வருமானம் இல்லைங்க, நம்மளுக்கு ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், வெளியூர் போனால் ஏன்னா பிழைக்க முடியுமானா கண்டிப்பாக உங்களுக்கு செயல் திட்டங்கள் உண்மையில் உருவாக்கக்கூடிய காலம். அதாவது தொடர்ச்சியாக பயிற்சி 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 எடுத்தவங்களாம் இப்போது தேர்வில் எழுதி வெற்றி பெற்று வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நன்றாக உள்ளது. அவர் வீட்டுக்கு 2ஆம் இடத்துக்கு தான் போகிறார், 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் தான் போகிறார். நல்லதாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அவரே தான் 12ஆம் அதிபதி, அவரே தான் 7ஆம் அதிபதி. எந்த வீட்டில் அமரார்? புதனோட வீட்டில் தான் அமரார். பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நம்ம ராசிக்கு இப்போ லாபாதிபதி வீட்டில் தான் லாபம் தரக்கூடிய அமைப்பில் தான் உட்காரப்படுறார். கிரகங்கள் நல்ல வலிமை பெற்று காணக்கூடிய காலம். இனி வாழ்க்கையில் சுமை என்பது கிடையாது, துன்பம் என்பது கிடையாது. இந்த சேவிங்ஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. குறைந்தபட்ச தகுதியாக இருக்கட்டும், அவங்களுக்கு எதனா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு உண்டுன்னா உண்டு தான். உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறுகின்ற வாழ்க்கையாக மாறும் இந்த சுக்கிர பெயர்ச்சி. வண்டி, போக்குவரத்து, வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம். சுயமாக நாம் சம்பாரிச்சிட்ருக்கோம், எப்படி தான் முன்னுக்கு வரப்போறேனே தெரில, நேர்மையாக தான் இருக்கேன் ஐயா, எப்படின்னு புரியலை அப்படின்னே சொல்லி நிறைய நேரத்தில் நம்ம புலம்பிருப்போம். இந்த வாழ்க்கையில் அதிகமாக புலம்புனது யாரான விருச்சிக ராசியாக தான். ஏன்னா காலபுருஷத்துக்கு 8 இல்லவா, அவங்க வாழ்க்கையும் மாறுகின்ற காலம் கொடுக்கும். சில பேருக்கு நல்லது நடக்கும், சில பேருக்கு துன்பமான நிகழ்ச்சி நடக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் இல்லாதவர்கள் அந்யோன்யம் அதிகரிக்கும். நல்லா வாழ்ந்துங்கிறன்னா வீட்டில் பார்த்தா சண்டை நடக்கும். ஏன் என்ன மேட்டர்னே தெரியாது. அதாவது சின்ன துரும்பு கூட ஆகாது அது அவங்களுடைய நியூஸ். அது பார்த்தா பெருசாக மூச்சு பூச்சின்னு பேசுவாங்க, ஒரு மணி நேரமாக பேசினிருப்பாங்க, அது ஒன்றுமே இருக்காது. அப்புறம் பார்த்தா மறுநாள் காலைல அதாவது வேலை ரொட்டீனாக போயிட்டு. அதாவது இரவு பகல், நீண்ட தூர பயணம், இரவு நேரம் பயணம், இதெல்லாம் தவிர்த்துக்கணும். சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறுகின்ற காலம். தூரத்து ரிலேட்டிவ் நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் முன்னேற்றத்தை தரும். குறைந்தபட்சமாக இருந்து வந்த அறிவுத்தன்மையில் என்னென்ன இருக்குதோ நம்மளால் அவ்வளோதாங்க பண்ண முடியும், நம்ம ஏற்றலாம் முடியாது சாமி, இருக்கிற வச்சு வேலை பண்ணி நம்ம போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை, அவையெல்லாம் உங்களுக்கு நன்னடத்தையாக மாறும். ஏரியாவில் நம்மளால் ஒன்றும் நிற்க முடியல, ஏரியாவே நம்மளை கண்டு பயந்த காலம்லாம் போயிட்டு இன்றைக்கி என்ன அவங்கள கண்டு நான் பயப்படுற நிலைமைக்கு ஆளாயிட்டேன் அப்படின்றாங்க. இந்த தெம்பெல்லாம் எப்போ கிடைக்குன்னா இவங்களுடைய ரெண்டு பேருடைய இணைவல் மூலியமாக கிடைக்கும். அதாவது எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுகின்ற 27 நாட்கள் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசிகாரங்களுக்கெல்லாம் நன்மை மட்டுமே நடைபெறப்போகுது. ஒரு சில பிரச்சனை இருக்கும், ஒரு இரு நாட்கள் மட்டுமே இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஒரு இரு நாட்கள் மட்டும்தான், அதிகப்படியான தாக்கம் என்பது கிடையாது. செல்வம் சார்ந்த விஷயங்களாகட்டும், குழந்தை பேராகட்டும், திருமண பந்தங்களாகட்டும், எல்லாமே ஃபேவர் ஆகுது.
நாட்டுடைய பற்று என்று சொன்னால் அது விருச்சிக ராசிக்கு மட்டும்தான். நாட்டோட தேவை எது சொல்லணும்னா அவங்களுக்கு கேட்டாவே சொல்லுவாங்க, தேவா சொல்லுவாங்க. உங்களுடைய தேவைகள் எவ்வாறு இருக்குன்னா இவங்களை பார்த்து கேட்டாவே தெரிஞ்சுக்கலாம். அவருடைய அமைப்பு, அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய தன்மைகளும் எல்லாமே சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் மாறப்போகுது. இந்த கூடுதல் கவனம் என்று சொல்லுவது எதற்கா? கொடுக்கல் வாங்கல் மட்டும்தான் நாம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் திடீர்னு பார்த்தா பணத்தை வந்து வாங்கிக்குவோம். எதனா ஒன்று சொல்லி நம்மக்கிட்ட பணத்தை ஆட்டை போடுறதுக்காக தான் இருப்பாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மீதி எதுவும் தொந்தரவு கிடையாது சுவாமி. அந்த விஷயத்தில் தவறான பதிலோ தவறான பார்வை இல்லாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் முன்னுக்கு வரும். இதுவரைக்கும் இல்லாமல் இருந்த வந்த வருமானம் திடீர் அதிகரிக்கும். இதுவரைக்கும் இல்லாமல் இருந்த வந்த சொந்தங்கள் திரும்பியும் பாராட்டுற மாதிரி இருப்பீங்க. இவையெல்லாம் நன்மை தரக்கூடிய விஷயங்களாக மாற்றி இந்த குரு சுக்கிரன் இணைவு மூன்றாம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு மிதுன வீட்டில் இணையுது. சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் திருமணமாகட்டும், காதலாகட்டும், குழந்தை பேர் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.